ஐந்து கரத்தனை ஆனை முகத்தினை இந்தின் இளம்பிறை போல் ஏற்றனை நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தனை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேன். வணக்கம். சாவித்திரி விரதம், காரடையான் நோன்பு, அதை பற்றி பார்த்துட்டு இருக்கிறோம். மாங்கல்ய தோஷம் நீங்கவும் மாங்கல்ய பலம் பெறவும் நாரத மகரிஷி சாவித்திரி தேவிக்கு உபதேசித்து சாவித்திரி தேவி கடைபிடித்த நோன்பு அதுதான் காரடையான் நோன்பு. இந்த காரடையான் நோன்பு இந்த வருடம் 14/3/2025 வெள்ளிக்கிழமை அன்னைக்கு வருது. இந்த வெள்ளிக்கிழமை அன்னைக்கு இந்த நோன்பை வந்து எப்படி கடைபிடிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். பொதுவாக நோன்பு நோக்கிறது நம்ம வீட்டில் வந்து ஏதாச்சும் பூஜை செய்கிறோம் அப்படின்னா எப்படி நம்ம வீட்டை சுத்தப்படுத்தி வீட்டில் இருக்கிறவங்க எல்லாரும் சுத்தமாக நீராடி ஒரு பூஜையை செய்கிறோமோ அதே விஷயந்தான். சுத்தமாக தூய்மையாக இந்த பூஜையில் வந்து நாம் ஈடுபடணும், முழு மனதோட ஈடுபடணும். முதலில் நம்ம பூஜை அறையில் ஒரு கலசம் வந்து வைக்கிறதுக்கு தயார் செய்யணும். கலசம் அப்படின்னா ஒரு சொம்பு, அந்த சொம்பில் வந்து சுத்தமான தண்ணி எடுத்துக்கிட்டு அதில் எலுமிச்சம்பழம், பன்னீர், ஏலக்காய், பச்சை கற்பூரம் இதெல்லாம் போட்டுட்டு மாவிளை கொத்து அதில் வச்சுட்டு ஒரு தேங்காய் அதுக்கு மேலே வச்சு அந்த தேங்காவுக்கு மஞ்சள் குங்குமம், அந்த கலசம் சொம்புக்கும் மஞ்சள் குங்குமம் எல்லாத்தையும் வச்சு அலங்காரம் பண்ணி ஒரு வாழை இலை, வாழை இலையில கொஞ்சம் பச்சரிசி வச்சு பரப்பிட்டு அந்த சொம்பை வந்து வச்சோம் அப்படின்னா அதுக்கு கலசம். அந்த கலசத்தை அதேமாதிரி சாமி அறையில், பூஜை அறையில் அல்லது பூஜை அறைக்கு கீழே அந்த இடத்த சுத்தம் பண்ணிட்டு ஒரு கோலம் போட்டு அந்த கோலத்தின் மேலே வாழை இலை, வாழை இலையில கொஞ்சம் பச்சரிசி பரப்பிட்டு அதற்கு மேல் இந்த கலசத்தை வச்சு கலசத்தை அலங்காரம் பண்ணணும். கலசத்துக்கு வஸ்திரம் சாத்தி, பூ புஷ்பம் சாத்தி அனைத்து வகை அலங்காரத்துடன் அந்த கலசத்தை வச்சு கலசத்திற்கு பக்கத்தில் ஒரு காமாட்சி அம்மன் படம். காமாட்சி அம்மன் படம் இல்லை அப்படின்னா உங்கள் வீட்டில் என்ன படம் இருக்குதோ அந்த படம், ஒரு பெண் தெய்வம், ஏதாவது ஒரு பெண் தெய்வம் இப்படி வேணாலும் வச்சுக்கோ, ஏதாவது ஒரு பெண் தெய்வத்தை அதற்கு பக்கத்தில் வச்சுட்டு இந்த பூஜையை நீங்கள் வந்து தொடங்கலாம். பூஜையை தொடங்குறதுக்கு முன்னால் பூஜைக்கு தேவையான தேங்காய், பூ, பழம், வெற்றிலை, பாக்கு, கற்பூரம், ஊதுபத்தி இதெல்லாத்தையும் ரெடி பண்ணிக்கோங்க. தாலி சரடு, தாலி மாற்றிக்கிறவங்களா இருந்ததுன்னா தாலி கயிறு ஒரு தட்டில் வச்சுட்டு, திருமணமாகாத கன்னி பெண்கள் இருந்தாலும் சரிதான், வீட்டில் எத்தனை உறுப்பினர் இருக்கீங்களோ, வீட்டில் எத்தனை சுமங்கலி பெண்கள் இருக்கீங்களோ அத்தனை பேருக்கும் தாலி சரடு வாங்கி அத்தனை எண்ணிக்கையில் வந்து தாலி சரடு வாங்கிக்கலாம். உங்களுக்கு தெரிஞ்சவங்க, சொந்தக்காரங்க, அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்களுக்கு தரணும் அப்படின்னாலும் அதுக்கு தகுந்த மாதிரி எண்ணிக்கையில் வந்து தாலி சரடு வாங்கி ஒரு தட்டில் வச்சுருங்க.
திருமணமாகாத நம்ம வீட்டில் பெண் குழந்தைகள் இருக்கும், ஆண் குழந்தைகள் இருப்பாங்க, ஆண்கள் இருப்பாங்க. அவங்களுக்கு எல்லாருக்கும் மெலிசா நூல், மெலிசா நூல், அந்த நூலை வந்து 3 பிரியாக இருக்கிற மாதிரி கையில் கட்டுறதுக்காக காப்பு கயிறாக அவங்களுக்கும் கட்டுற மாதிரி. அதே போல் எத்தனை எண்ணிக்கை வேணுமோ அத்தனை எண்ணிக்கையில் வந்து நூல் தயார் செஞ்சுக்கோங்க. இது அனைத்துலேயும் தாலிச்சரடு, இந்த நூல் கயிறு, இதில் எல்லாத்துலேயும் மஞ்சள் பூசிட்டு எல்லா கயிறுலையும் பூ வச்சு முடிச்சு போடுங்க. பூ கட்டணும். பூ கட்டி முடிச்சு போடுங்க. முடிச்சு போட்டு ஒரு தட்டில் வச்சுட்டு பூஜைக்கு தேவையான அனைத்து பொருட்களையும் ரெடி பண்ணி வச்சுட்டு நெய்வேத்தியம் பண்ணணும் இல்லையா? சாமிக்கு வந்து ஏதாவது ஒரு நெய்வேத்தியம் பண்ணணும். இந்த காரடையான் நோன்பு அப்படிங்கிறதாலே அரிசி, கார அரிசி, அரிசியும் காராமணி பயிர், காராமணி சுண்டல்னு சொல்கிறோம் இல்லையா, அதை போன்ற அரிசி மாவுலையும் காராமணியை வேக வைத்து அந்த அரிசி மாவோட கலந்து கொஞ்சம் வந்து வெல்லம் போட்டும், கொஞ்சம் வெல்லம் போடாமல் அடை மாதிரி செஞ்சுக்கணும். அடை போல் செஞ்சு அதுதான் இந்த காரடையான் நோம்புக்கு வந்து நெய்வேத்தியமாக படைக்கிறது. பூஜை செய்கிறதுக்கு முன்னால் நீங்கள் ரெடி பண்ணி வச்சிருக்கிற தாலி கயிறு, அந்த நூல் கயிறு எல்லாத்தையும் அந்த கலசத்தின் மேலே மாலை மாதிரி போட்டுடணும். போட்டுட்டு தீப ரூப ஆராதனை செஞ்சுட்டு சாவித்திரி தேவியை வணங்கிட்டு உங்களுடைய இஷ்ட தெய்வம் குலதெய்வம் எல்லாத்தையும் வணங்கிட்டு நெய்வேத்தியம் பண்ணி நீங்கள் அந்த கலசத்தின் மேலே மாலையாக போட்ட மஞ்சள் கயிறு உங்கள் வீட்டில் யார் வயதான சுமங்கலி பெண்கள் இருக்காங்களோ அவங்க கையால் கட்டிக்கோங்க. தாலியாக வந்து கட்டிக்கலாம். தாலியாக பிரிச்சும் போட்டுக்கலாம். அப்படி இல்லைன்னா தாலியாக வந்து இந்த கயிறு மட்டும் தாலி கயிறு மாதிரி போட்டுக்கிறதும் உண்டு.
பூஜை செய்யும் பொழுதும் தாலிச்சரடு மாற்றும் பொழுதும் நாம் சொல்லக்கூடிய மந்திரங்கள். பூஜை செய்யும்போது காமாட்சி அம்மன், சாவித்திரி தேவி, உங்களுடைய இஷ்ட தெய்வம், உங்களுடைய குலதெய்வம் இவங்கெல்லாம் வணங்கிட்டு தோரம் கிரகணாமி சுபகே சகாரிதம் தாரம் யகம் 10 ஆயுஷ்ய சித்தார்த்தம் சுபேரித்ரா பவ சர்வதா. அவ்வளோதான். இந்த மந்திரத்தை சொல்லி நீங்கள் தோரணம் கட்டிக்கலாம். இல்லை அப்படின்னா தமிழில் உருகாத வெண்ணையும் ஓரடையும் நான் தருவேன், ஒரு நாளும் என் கணவர் பிரியாத வரம் தருவார். பூஜை செஞ்சுட்டு இந்த தாலிச்சரடை நீங்கள் அணிஞ்சிக்கலாம்.
வயதான சுமங்கலி பெண்கள் யாரும் இல்லை அப்படின்னா நீங்களே கட்டிக்கலாம். இல்லைன்னா உங்களுடைய கணவரை கட்ட சொல்லலாம், அல்லது நீங்களே கட்டிக்கலாம். நூல் கயிறு அனைத்தையும் அதே போலயே உங்களுடைய கணவருக்கோ குழந்தைகள் எல்லாருக்கும் நீங்களே கட்டி விடலாம். கட்டி விட்டுட்டு அந்த குழந்தைகள் எல்லோரும் பூ எடுத்து கையில வச்சுக்கிட்டு அந்த கலசத்தின் மேல் போட்டு வணங்கலாம். அவ்வளவுதான். இந்த நெய்வேத்தியம் கார அரிசி, இந்த காராமணி பயிர் நெய்வேத்தியம், இந்த நெய்வேத்தியம் கார அரிசி காராமணி பயிர் நெய்வேத்தியம் என்னால் செய்ய முடியல, இல்லை எனக்கு தெரியல அப்படின்னு சொன்னீங்கன்னா நீங்கள் ஒரு சர்க்கரை பொங்கலோ அல்லது ஒரு கேசரி இதை போன்று ஏதாவது ஒரு இதை வந்து நீங்கள் செஞ்சுக்கலாம். இது எதுவும் செய்வதற்கு முடியல அப்படிங்கிறவங்க வந்து உங்கள் ஊரில் இருக்கக்கூடிய கோவிலில் அம்மன் சன்னதியில் இதே கயிறை வந்து அம்பாள் பாதத்தில் வச்சு பூஜை பண்ண சொல்லிட்டு கும்பிட்டுட்டு நீங்கள் வந்து செஞ்சுக்கலாம். இதுக்கு டைம்லாம் இருக்குது. வீட்டில் வந்து கரெக்டாக செய்யணும் செய்வோம் அப்படின்னு சொல்லிட்டு செய்கிறவங்க குறிப்பிட்ட கால நேரத்தில் வந்து இதை செய்யணும். பொதுவாக இந்த காரடையான் நோன்பு அப்படிங்கிறது வந்து ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் தான் இருக்கும். அந்த நாள் பூராவும் இருக்கும், வெள்ளிக்கிழமை பூராவும் இருக்கும். அதுலேயே வந்து ரொம்ப உத்தமமான நேரம் அப்படிங்கிறது வந்து 4:30 மணிலேருந்து 6:30 மணி, அது முதல் தரமான விஷயமாக எடுத்துக்கலாம். அது இல்லை அப்படின்னா மதியம் 1:30 to 3, 1:30 மணிலேருந்து 3 மணிக்குள்ள, அப்படி இல்லைன்னா 4:30 மணிலேருந்து 6:30 மணிக்குள்ள, இந்த ரெண்டு நேரத்தில் வந்து நீங்கள் வீட்டிலேயே செய்கிறவங்களா இருந்தாலும் செய்யலாம். இதே அமைப்பை வந்து அப்படியே கயிறை வந்து கோவிலில் போய் சாமிகிட்ட வச்சு நம்ம கும்பிட்டுட்டு நம்ம வந்து வீட்டில் வச்சு கட்டிக்கிறதும் இருக்குது. இது எல்லாத்தையும் கடந்து, இது அனைத்தையும் கடந்து இன்னும் உத்தமமான விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றது எது அப்படின்னா, தமிழ்நாட்டில் ஒரே ஒரு கோவில் தான் காரடையான் அப்படின்னு சொல்லிட்டு பேர்ல வந்து இருக்கக்கூடியது வந்து ஒரே ஒரு கோவில் தான் இருக்குது. அந்த கோவிலை பற்றிய விவரம் கூட போன வருஷமும் போட்டுக்கிறேன், இந்த வருஷமும் சொல்கிறேன். இந்த கோவில் அரியலூர் மாவட்டத்தில் இருக்குது. திருச்சியிலிருந்து கிட்டத்தட்ட ஒரு 50 கிலோமீட்டர் இருக்கலாம். தமிழ்நாட்டில் ஒரே ஒரு கோவில் தான் காரடையான் கோவில் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு. அரியலூர் மாவட்டத்தில் இருக்கு. திருச்சியிலிருந்து ஒரு 50 கிலோமீட்டர் இருக்கலாம். பெரம்பலூர்லேருந்து ஒரு 30 கிலோமீட்டர் இருக்கலாம். திட்டக்குடி, கடலூர் மாவட்டம் திட்டக்குடியிலிருந்து ஒரு 15 கிலோமீட்டர் இருக்கலாம். இது வந்து ஒரு சின்ன கிராமம் தான். இந்த கிராமத்தில் வந்து காரடையான் அப்படின்னு சொல்லிட்டு சாமியோட பெயரே வந்து காரடையான். இந்த காரடையான் நோன்பு அன்னைக்கு வந்து அங்கே வந்து ரொம்ப விசேஷமாக யாகங்கள் பூஜைகள்லாம் நடத்தி காரடையான் பிரசாதமாக வந்து தாலி கயிறு தராங்க. நோன்பு இருந்து அங்கே வர்றவங்க வந்து அவங்களே வந்து விருந்து போஜனம் உபசரிப்பும் அந்த கோவிலே நடக்குது. யாகத்திலையும் பூஜையிலையும் கலந்துக்கணும், ஹோமத்தில் கலந்துக்கணும் அப்படிங்கிறவங்க வந்து தனியாக வந்து அதுக்காக கட்டணம் வாங்குறாங்க.
சிறிய தொகை கட்டணம் வந்து வாங்குறாங்க. நிறையா யாகங்கள் பண்ணுறாங்க. நீங்கள் உங்களுக்கு எந்த யாகத்தில் வந்து நீங்கள் கலந்துக்கணுமோ அந்த யாகத்துக்கு மட்டும் நீங்கள் கட்டணம் கட்டிட்டு அந்த யாகத்தில் கலந்துக்கலாம். உங்களுக்கான விஷயமா நீங்கள் உங்களுடைய வேண்டுதலை நிறைவேற்றிட்டு உங்களுடைய கோரிக்கையை முன் வச்சு யாகத்தில் கலந்துக்கிட்டு அங்கே தரக்கூடிய தாலி கயிறு, அந்த தாரம், அந்த மாங்கல்ய தாரம் வந்து வாங்கி அங்கேயே நீங்கள் வந்து அணிஞ்சிக்கலாம். இல்லை வீட்டில் எடுத்தாந்து அணிஞ்சிக்கிறது அப்படிங்கிறதான் அவரவருடைய சௌகரியத்தை பொறுத்து. ஆனால் வந்து அந்த கோயிலில் வந்து பிரசாதமாக தரதே வந்து தாலி கயிறு தான். இந்த ஊரோட பேர் வந்து துங்கபுரம், சிறுமதுரை அப்படின்னு சொல்லக்கூடிய துங்கபுரத்தில் இருக்கக்கூடிய பூரணை புஷ்கலை சமேத ஐயனார் அந்த கோவிலில் தான் வந்து காரடையான் இருக்காரு. இந்த கோவிலில் வந்து நீங்கள் வழிபட்டு அந்த பூஜையில் கலந்துக்கிட்டு அங்கே தரக்கூடிய தாலிக்கயிறு வாங்குறது வந்து ரொம்ப விசேஷம். இந்த காரடையான் நோன்பு ஒவ்வொரு சமூகத்திலையும் ஒவ்வொரு மாதிரி கொண்டாடுறாங்க. நிறையா அரச மரத்தை சுற்றி அங்கு பூஜைகள் செய்து கொண்டாடக்கூடிய வழிபடக்கூடிய சமூகம் இருக்குது. வீட்டிலேயே இதை செய்யக்கூடிய சமூகம் இருக்குது. கோவிலில் வந்து செய்யக்கூடியது அப்படின்னு சொல்லிட்டு இருக்குது. அவர்களுடைய வழிபாடு முறைகள் இந்த சமூகத்துக்கே உண்டானது. எங்கள் சமூகத்தில் எங்கள்கிட்ட வந்து இதே மாதிரி ஒரு ஐதீகமே இல்லை அப்படிங்கிறவங்களுக்கான பதிவை தான் இதை நம்ம பார்க்குறோம். இது பார்க்க இந்த காருடையான் நோன்பை நோற்று உங்களுடைய மாங்கல்ய பலத்தை பெருக்கியும் தீர்க்க சுமங்கலியாக இருந்தும் குடும்பத்தில் இருக்கக்கூடிய வறுமைகள் நீங்கவும் அனைத்து வகை செல்வ வளங்களுடன் நாம் இழந்த பட்டம் பதவிகள் சொல்லிட்டு எல்லாத்தையும் மீட்டெடுக்கக்கூடிய மிக அதி அற்புதமான சக்தி வாய்ந்த ஒரு நோன்பு வந்து இந்த காரடையான் நோன்பு. எல்லாரும் கடைபிடிக்கணும். எல்லாரும் கடைபிடிச்சு இந்த பலனை வந்து எல்லாரும் பெறணும், எல்லாருக்கும் கிடைக்கணும். இதற்காக தான் இந்த நோன்பை வந்து விவரமாக சொல்கிறோம். எல்லோரும் கடைபிடிங்கள். சகலரும் சகல சௌபாக்கியமுடன் வாழ்க வளமுடன். வாழ்க வாழ்க.